சந்தோஷம் இல்லை மச்சான் சந்தேகப்படுறியா இல்லை கன்ஃபார்மே பண்ணிட்டேன் உட்கார அடுத்த என் தாலியா இருக்கிறதுனா முதலாக போய் நின்றுங்கடா என்ன பண்றனே தெரியல மச்சான் வேண்டாம் ஆச்சு அவன் எனக்கு உண்மையா இருக்காளுன்னு சந்தேகமா இருக்கா அவன் உண்மையா இருக்கா போய் இருக்கா அதான் உனக்கு தெரியுனே நீ குடி குடி நீ ஹலோ அவன் ஆளோட ஃப்ரெண்ட் பேசுறமா அவனோட கொஞ்சம் பேசலாமாமா ம் சொல்லுங்கண்ணா வாழை உனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் இந்த உலகத்துலயே எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் மட்டும் தானா